உள்ளாட்சி அமைப்புடைய பிரதிநிதிகள் கூட்டம் என்பது இனி கழகத்தின் சார்பில் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நாம் சந்தித்து நம்முடைய கோரிக்கைகளை, குறைகளை விரைவாக நிறைவேற்றுவதற்கான முதல் கூட்டமாக இன்று அமைந்திருக்கின்றன. குறிப்பாக வருகின்ற ஒன்றாம் தேதி இரவு மாலை நம்முடைய மாவட்டத்திற்கு மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் வருகை தர உள்ளார்கள். ஒன்றாம் தேதி வருகை தரக்கூடிய நிகழ்ச்சியோடு சேர்த்து இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருமாநிலையூர் பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ள இடத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை பங்கு பெற்று எழுச்சி உரையை ஆற்ற இருக்கின்றார்கள். இதுவரை தமிழகத்தினுடைய வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரே அரங்கத்தில் ஏறத்தாழ எழுபத்தி ஆறாயிரம் பயனாளிகளுக்கு மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அரசினுடைய உத்தரவுகளையும் நலத்திட்டங்களையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வு என்பது நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நலத்திட்டங்களில் பயன்பெறக்கூடியவர்கள் தவிர விடுபட்டவர்கள் நம்முடைய பகுதிகளில் யாரேனும் இருந்தால் நாளை மாலைக்குள் வருகை தந்திருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் தங்களுக்கான அந்த பட்டியலையும் படிவங்களையும் பூர்த்தி செய்து கொடுத்தால் அதையும் நடைபெறுகின்ற அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை சேர்ப்பதற்கான முயற்சிகளை நிச்சயம் நாங்கள் எடுப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக வீட்டுமனை பட்டாக்களாக இருந்தாலும் சரி, அதே போல முதியோர் உதவித்தொகைகளாக இருந்தாலும் சரி, சாலை வசதிகளுக்கான தேவைகள் இருந்தாலும், சாக்கடை வசதிகள், அதே போல பொது கழிப்பிட வசதிகள், பேருந்து வசதிகள் என பல்வேறு அடிப்படை வசதிகளை தேவையான கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, நாளை மாலைக்குள் தங்கள் பகுதியில் சார்ந்த கோரிக்கைகளை பேரூராட்சியினுடைய மன்ற தலைவர்களும் அதேபோல உள்ளாட்சியினுடைய தலைவர் பெருமக்களும் அந்தந்த மெம்பர் உறுப்பினர்களோடு சேர்ந்து அதை நாளை மாலைக்குள் ஒப்படைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நிறைய பகுதிகளில் முதியோர் உதவித்தொகைகள் விடுபட்டவர்கள் இன்னும் நிறைய இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அந்த கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றிட வேண்டும். இங்கு பேசிய நம்முடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்கள் எடுத்து சொன்னது, தேர்தல் முடிந்து பதவியேற்ற பிறகு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய எழுச்சியுரையோடு வெற்றி பெற்றவர்களுக்கான அந்த கூட்டம் சென்னையிலே நடைபெற்றன. அதிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு எழுச்சியுரைகளை கருத்துக்களை எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் கழகப்பணியாற்றினாலும் உள்ளாட்சியிலே வெற்றி பெறக்கூடியவர்கள் மக்களுடைய இல்லங்கள் வரை சென்று அவருடைய தேவைகளை கோரிக்கைகளை கேட்டு அரசிடம் கொண்டு வந்து நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை நமக்கு வாக்களித்து மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அந்த சக்தி வாய்ந்த மக்கள் சொல்லுகின்ற கோரிக்கைகளுக்கு நாம் நிறைவேற்றக்கூடிய கடமையை பொறுப்பை நாம் உணர்ந்து அதற்கான பணிகளை செய்திட வேண்டும்.
வெற்றி என்பது எத்தனை பேர் போட்டியிட்டாலும் ஒருவருக்குத்தான் அந்த வெற்றி என்பதை நாம் சான்றிதழ் பெறுகின்ற பொழுது இருக்கக்கூடிய உற்சாகம் என்பது எந்த அளவிற்கு உற்சாகத்தோடு வாக்களித்து அந்த சான்றிதழை பெறுவதற்கு நமக்கு மக்கள் உதவினார்களோ அவர்களுக்கு வெற்றி பெற்ற பிறகு நாம் எந்த விதமான கருத்து மாறுபாடுகளுக்கும் இடமில்லாமல் வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்குமான மக்கள் பிரதிநிதியாக நாம் பணியாற்றிட வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாநகராட்சியினுடைய மேயர், துணை மேயர், மன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நகராட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர் உறுப்பினராக இருந்தாலும் சரி, பேரூராட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஒன்றியத்தினுடைய சேர்மன்கள், மாவட்ட குழு உறுப்பினர்கள் என அனைத்து நிலைகளிலும் பணியாற்றக்கூடிய நாம் அனைவரும் அனைத்து மக்களுக்கான தேவைகளை நாம் பூர்த்தி செய்திட வேண்டும். கண்டிப்பாக மாண்பு முதலமைச்சருடைய இலக்கு எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சியை மாண்பு முதலமைச்சர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர் என்ற நிலையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை தமிழக மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். சட்டமன்றத்திலும் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலும் பொது நிகழ்ச்சியிலும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எழுச்சி உரையாற்றுகின்ற பொழுது முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர் என்ற நிலையை விட தமிழகம் இந்தியாவில் முதல் நிலை என்ற நிலையை உருவாக்க வேண்டும், அதுதான் என்னுடைய லட்சியம் என்ற அளவிற்கு தமிழகத்திலே ஒரு பொற்கால ஆட்சியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். மாண்பு முதலமைச்சர் அவருடைய திட்டங்களை நம்முடைய வார்டு பகுதிகளுக்கும் அதேபோல நம் சார்ந்திருக்கக்கூடிய வாக்களித்த மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பது நம்முடைய கடமை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். தயவுசெய்து உங்களிடத்தில் பணிவன்போடு கேட்டுக்கொள்வது, இன்று வாக்களித்தவர்கள் நாளை ஏதேனும் மனம் மாறலாம். இன்று நே இன்று வாக்களிக்காதவர்கள் நாளை மனம் மாறி நமக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கலாம். எனவே நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வாக்குகள் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளாமல் அனைவருக்குமான மக்கள் பிரதிநிதிகள் என்பதை மனதிலே வைத்து மக்கள் பணியாற்றிட வேண்டும் என்பதையும் முழு கவனத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முழுவதுமாக நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக முதியோர் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை, சாலை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதற்கான பணிகளை நாம் முன்னெடுத்திட வேண்டும். எனவே இந்த கூட்டம் முடிந்த பிறகு செல்லக்கூடிய நிர்வாக பெருமக்கள் குறிப்பாக எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன், இனி அடுத்த ஆறு மாதம் கழிச்சு நடக்கக்கூடிய கூட்டத்தில் திரும்ப ஒரு புது பட்டியல் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அந்த பட்டியல் இணைக்கப்பட மாட்டாது. அது பட்டியல் இணைப்பு ரெண்டு என்ற நிலையிலே சென்றுவிடும். எனவே இன்று அல்லது நாளை கொடுக்கக்கூடிய இந்த பட்டியல் என்பதை கவனத்திலே வைத்து கொண்டு வரக்கூடிய இந்த இரண்டு மூன்று நாட்களில் நாம் என்னென்ன சேர்க்க முடியும் அதையும் முழுவதுமாக சேர்த்து, சேர்க்க முடியாத பட்டியலை வரக்கூடிய காலங்களில் கையிலே வைத்து கொண்டு நிச்சயமாக அந்த முழு பணிகளையும் செய்திட வேண்டிய பொறுப்பு எங்களை சார்ந்தது. அதற்கான நிதி ஆதாரங்களை பெற்றுத் தருவது எங்களை சார்ந்தது என்பதையும் நீங்கள் உணர்ந்து அதற்கான பட்டியலை தயார் செய்து கொடுத்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஓராண்டு காலத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு ஏறத்தாழ மூன்றாயிரம் கோடி அளவிற்கான வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, அரவக்குறிச்சியிலே ஒரு அரசு கலைக்கல்லூரி, இரண்டு கதவணைகள், அதேபோல தடுப்பணைகள் என பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பாக அரசு துறை அதிகாரிகளிடத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் ஒரு கருத்தை எடுத்து சொன்னார்கள். இன்னும் கரூருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், விமான நிலையம் வேண்டும் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் சொன்னால், நல்ல வேளை உங்க ஊர்ல கடல்ல இருந்தா நீங்க துறைமுகம் கேட்பீங்கன்னு கேட்டாங்க. நிச்சயமாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்திற்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டங்கள் இன்னும் தொடரும் தொடரும் தொடர்வதற்கான அத்துணை வாய்ப்புகளை மாண்புமிகு முதலமைச்சர்கள் நமக்கு உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றார்கள். நம் இலக்கு மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வது என்பதை மனதிலே வைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய இன்று மே மேடைக்கு முன்பாக இருக்கக்கூடிய நீங்கள் நாளை சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களாக இந்த மேடையிலே அமர்வதற்கான வாய்ப்பை அடித்தளமாக அமைத்துக் கொடுப்பது உள்ளாட்சி பிரதிநிதிகள் மக்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு என்பதை நாம் கவனத்திலே கொண்டு சிறப்பான பணிகளை செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, ஒன்றாம் தேதி வருகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருச்சி விமான நிலையம் வந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்தினுடைய எல்லையை தொடுகின்ற பொழுது முதல் வரவேற்பாக குளித்தலை தொகுதியின் சார்பாக அங்கே பைபாஸ் சாலையிலே ஒரு எழுச்சிமிகு வரவேற்பை முதல் நிகழ்வாக நடைபெற இருக்கின்றன. அதற்கடுத்து கிருஷ்ணராயபுரம் கடைவீதியிலே அடுத்து வரவேற்பு, அதற்கு பிறகு மாயனூர் கடைவீதியிலே வரவேற்பு, நான்காவதாக இங்கே வெங்கக்கல்பட்டி பகுதியிலே கரூர் தொகுதியின் சார்பாக வரவேற்பு. கிருஷ்ணராயபுரம் தொகுதிகளுக்கு மட்டும் இரண்டு இடங்களில் வரவேற்பை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றன. எனவே ஒன்றாம் தேதி மாலை நான்கு இடங்களில் வரவேற்புகள் நடைபெறுகின்றன. அதற்கு பிறகு இன்னும் நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி பயணியர் மாளிகையிலிருந்து அரசு விழா நடைபெறுகின்ற அரங்கம் வரை ஒரு லட்சம் பேர் பங்கு பெற வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் நம்முடைய நிர்வாக பெருமக்கள் செய்திருக்கின்றார்கள். வருகின்றிருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் அந்த நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய கழக நிர்வாக பெருமக்களோடு இணைந்து, நமக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, நம்ம வந்து மக்கள் பணிகள் தானே செய்ய போறோம்னு இல்லை, அதோடு சேர்த்து நம்மை வெற்றி பெற செய்தது கழகம், நமக்கான வாய்ப்பை தந்தது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். எனவே நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாவட்டத்திற்கு ஆட்சி பொறுப்பேற்று முதல் முறையாக வருகை தர இருக்கின்றார்கள். எனவே நாம் வந்திருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சியினுடைய மன்ற உறுப்பினர் என்று சொன்னால் நம்முடைய வார்டு செயலரோடு இணைந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திட வேண்டும். கண்டிப்பாக அனைவரும் இணைந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திட வேண்டும். குறிப்பாக முதல் நாள் கணக்கு இல்லாமல் ரெண்டாவது நாள் வந்து இருபத்தி மூன்று இடங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நகர ஒன்றியங்களுக்கும் இடங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு இடத்திற்கு குறைந்தபட்சம் ஐயாயிரம் பேர் என்று சொன்னால், இருபத்தி மூன்று இடங்கள் என்று சொன்னால் எவ்வளவு பேர் இருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏறத்தாழ ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஒரு லட்சத்தி பதினையாயிரம் பேர் வரவேற்பு என்றால் இலக்குகளுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. இதை விட கூட வேண்டுமே தவிர குறைந்துவிடக் கூடாது. எனவே வந்திருக்கக்கூடிய அனைவரும் இதில் நாம் முழு அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, கண்டிப்பாக நாளை மாலைக்குள் வரக்கூடிய பட்டியல் முடிந்தவரை இந்த அரசு நலத்திட்டங்களிலே சேர்க்கப்படும். அது முதியோர் உதவி முதியோர் உதவித்தொகைனா அதை செஞ்சு வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுத்துட வேண்டாம். படிவங்கள் முழுவதுமாக பூர்த்தி செய்து அதற்கான படிவங்களை கொடுக்கின்ற பொழுதுதான் அதை நாம் சேர்க்க முடியும். எனவே அதற்கான ஏற்பாடுகளை செய்திட வேண்டும். திரும்ப எங்க மாநகராட்சி உறுப்பினர்கள்லாம் நாங்கள் ஏதாவது உள்ள குறை கேட்க வரும்போது இவங்களுக்கு முதியோர் உதவித்தொகை வரலன்னு படிவத்தை கையில் கொடுத்தா நீங்கள் தான் பொறுப்பு. அதனால் பார்த்துங்க, ரெண்டு எம்எல்ஏவும் சேர்ந்து பார்த்துருங்க கவனமாக. சேர்க்க வேண்டிய பணிகளை நாம் பட்டியலில் சேர்த்து விடலாம். எனவே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் கூட்டம் நடைபெறும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றியை சொல்லி, வருகின்ற இரண்டாம் தேதி கரூர் மாவட்டம் விழாக்கோலம் பூண்டது என்ற நிலையை உருவாக்கிட வேண்டும். அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டார்கள். அது நேற்று சொல்லும்போது கூட சொன்னாங்க, எழுபத்தி ஆறாயிரம் பேர்னு எழுபத்தி ஆறாயிரம் பேர் அப்படின்னு சில பேர், சில குறிப்பாக சில என்கிட்ட கருத்துக்களை கேட்டாங்க. இன்னும் முடிந்தால் சேர்ப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறோம் என்று சொன்னேன். அந்த முயற்சி என்பது உங்கள் கைகளிலே இருக்கின்றன. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த விடுபட்ட பட்டியலை சேர்ப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். எனவே உங்கள் நம்ம அனைவரது பகுதிகளிலும் யார் யாருக்கு அரசனுடைய நலத்திட்டங்கள் சென்று சேர வேண்டுமோ விதிமுறைகளுக்கு உட்பட்டு அதை நாம் கொண்டு சேர்ப்பது நம்முடைய கடமை. எனவே அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு இங்கே கரூர் மாவட்டத்திற்கு இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை தந்ததற்கு கரூர் மாவட்ட மக்கள் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் கோடான கோடி நன்றி மலர்களை பணிவன்போடு அவருடைய பாதங்களிலே சமர்ப்பித்து, கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், இளைஞருடைய நம்பிக்கை நட்சத்திரமாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியுடைய சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு சிறப்பான ஏற்பாடுகளை நாம் செய்திடுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.